இன்றைய ஆங்கில தேதி 21/5/25, தமிழ் தேதி வைகாசி 7, கிழமை புதன், நட்சத்திரம் சதயம், திதி நவமி, கரணம் தைதுளை, பட்சம் தேய்பிறை, நித்திய யோகம் வைத்திருதி. இதுதான் இன்றைய பஞ்சாங்கம். நட்சத்திரம் சதயம் நேற்று மாலை 7:32 முதல் இன்று மாலை 6:57 வரை உள்ளது. நவமி இன்று காலை 4:55 முதல் நாளை காலை 3:22 வரை நவமி திதி உள்ளது. இன்றைய கிரக நிலைகள்: மேசத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் மாந்தி, சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சுக்கிரன் சனி. இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய சூல திசை வடக்கு. வடக்கு நோக்கி செல்ல வேண்டிய நிலை இருந்தால் பரிகாரமாக பால் அருந்திவிட்டு செல்லலாம். இன்றைய நல்ல நேரம் காலை 5:58 முதல் 7:28 வரை. பிறகு காலை 8:58 முதல் 9:58 வரை. இன்றைய கௌரி நிலவரங்கள்: லாபம், தனம், சுகம், அமிர்தம் ஆகிய நேரங்களில் சுபகாரியங்களை செய்வது சாலச் சிறந்தது. இதில் காட்டப்பட்டுள்ள அந்த கௌரி நேரங்களை பயன்படுத்தி கொள்ளவும். ஓரை நிலவரங்கள்: சுப ஓரைகளில் காரியங்கள் செய்வது சாலச் சிறந்தது. பஞ்சபட்சி சாஸ்திரம் ரோகிணி நட்சத்திரத்திற்கு உங்கள் பட்சி வல்லூறு. இன்று ஊன் அரசு வரும் நேரங்களில் உங்களுடைய முக்கியமான காரியங்களை தொடங்கினால் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
பெண் நட்சத்திரம் அஸ்வினி, ஆண் நட்சத்திரம் மிருகசீரிஷம் எனில் அவர்களுக்குள் நட்சத்திர பொருத்தம் இல்லை. பொருத்தத்தை தவிர்ப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ஓ, வ, வி, உ என்ற நாம எழுத்துக்களிலும் தொடர் எழுத்துக்களாக வ, வி என்ற எழுத்துக்களை பயன்படுத்தி பெயர் வைக்கலாம். இது போன்ற மேலும் பல ஜோதிட தகவல்களுக்கு நமது வாழ்க்கை வாழ்வதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.